எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து மலட்டுத்தன்மை. மலட்டுத்தன்மையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறேன், பார்த்துருவோம். இப்போது நாட்டில் அதிகமாக மலட்டுத்தன்மை வர்றதுக்கு காரணம் எல்லாரும் சொல்கிற மாதிரி உணவுன்றோம், சரி. ஆனால் அது உள்ள ஆழமான கருத்து என்னென்னா எண்ண அலைகள் தான். நீ எந்த உணவை சாப்பிட்றியோ அதுக்கேற்ற எண்ண அலைகள் தான் உடம்புக்குள்ளே பிரதிபலிக்கும், உன் மூளைக்குள்ளேயும் பிரதிபலிக்கும். உணவே உணர்வு. அப்போது நீ எந்த உணவு நீ அதிகமாக செறிவூட்டப்பட்ட உணவுகள், கலப்படமான உணவுகளை எவ்வளோக்கு எவ்வளோ நீ சாப்பிட்றியோ அவ்வளோக்கு அளவும் நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எண்ண அலைகள் ரீதியாகவும் நம்ம உடல் மனமும் பாதிக்க தான் செய்யும். இப்போது மலட்டுத்தன்மைக்கு முக்கியமான காரணம் எதுனா எண்ண அலைகள் தான். இந்த எண்ண அலைகளில் வீரியம் கம்மியாயிடுச்சுன்னா தான் உனக்கு மலட்டுத்தன்மையாக வர ஆரம்பிக்கும். எண்ண அலைகளில் உனக்கு வீரியம் அதிகமாக இருந்ததுன்னா உன்னோட மலட்டுத்தன்மை சரியான விதத்தில், அதாவது மலட்டுத்தன்மை இருக்காது. அப்போது உன்னோட ஜனனத்துக்கு காரணம் ஒரு தந்தைக்கிட்டேருந்து ஒரு ஆணுக்கிட்டேருந்து ஒரு பெண்ணுக்கிட்ட ட்ராவல் ஆகிற அந்த விந்து அணுக்களில் எனர்ஜி இருக்கணும். எனர்ஜினா மெமரின்னு இருக்கணும். மெமரி தான் அணு, புரியுதுங்களா? இந்த மெமரியோட அளவு, அதாவது மெமரியோட ஆற்றல் கம்மியாக இருந்ததுன்னா இதுதான் மலட்டுத்தன்மை. அப்போது இந்த மெமரியோட ஆற்றல் அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம தரமான உணவை உட்கொண்டு ஆகணும். அதாவது ஆற்றல் மிக்க உணவுகளை சாப்பிட்டாகணும். அப்போ ஆற்றல் மிக்க உணவுகள் இப்போ பூமியில் நம்ம விளைவிக்கிறது ரொம்ப கம்மி. இப்போ அதுக்கு உண்டான முயற்சி செஞ்சு தான் நம்ம அதுக்கு உண்டான பலனை நம்ம அனுபவிக்க முடியும். அப்போது இந்த மலட்டுத்தன்மைக்கு இரண்டாவது காரணம் என்னென்னா நீ கேட்குற அலைவரிசைகள். இப்போது ஒவ்வொரு அலைவரிசையிலையும் சூடு, குளிர்ச்சி, வீரியமிக்கது, வீரியமற்றது என்ற அலைவரிசைகள் இந்த பிரபஞ்சத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போது நீ ஒரு சோகமான ஒரு சீனை பார்க்குறீங்க, உங்களை உங்கள் மனநிலை பாதிக்கக்கூடிய ஒரு காட்சிகள் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ பாதிக்கப்படும் போது உங்கள் மூளைக்குள்ளே அது சென்று அது என்ன செய்யுதுன்னா அதுக்குண்டான அலைவரிசையை, ஆற்றலை, உணர்வை உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்றோம். அப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது அந்த அலைவரிசைக்குள்ளே என்னென்ன புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உனக்கு உன் மனநிலையும் உடல்நிலையும் வேலை செய்யும். இது ரொம்ப நுட்பமான விஷயம். எல்லாத்துக்கும் காரணம் எண்ணலைகள் தான். அப்போது நீ எதை சாப்பிட்ணுன்னா நல்லா தரமான உணவை சாப்பிட்டு உன்னோட எண்ண அலைகளை காப்பாற்றிக்கணும். அடுத்தது நீ பார்க்குற காட்சிகள், நீ கேட்குற ஒலி அலைவரிசைகள் எல்லாமே நல்லதாகவே இருக்கணும். பாசிட்டிவ் மைண்டாக இருக்கணும். உங்களுக்கு எனர்ஜி ஊட்டக்கூடியதாக இருக்கணும், வீரியமிக்கதாக இருக்கணும். நீ சோகப்பாட்டை பாடுன்னு சோகப்பாட்டு கேட்டுன்னு இருந்தீங்கன்னா உன் எண்ண அலைகள் டவுன் ஆகிடும். அதேமாதிரி வெட்டுறது, குத்துறது, இது மாதிரி தவறான காட்சிகள்லாம் உன் மண்டைக்குள்ளே பதிவு பண்ணினா நீ பிறக்கிற குழந்தையும் அதே கான்செப்டில் தான் பிறக்கும். அப்போது உன் எண்ண அலைகள், உன் எண்ணம், உன்னோட மனசோட எண்ண அலைகளை, உன் மூளைக்குள்ளே போகிற எண்ண அலைகளை சரியான விதத்தில் நீ கொண்டு போய் செல்லணும். பல எண்ண அலைகள் வரதான் செய்யும் நமக்குள்ளே. அதை தட்டி விடுறதுக்கான பிரெயின் ஆற்றலை நீ தான் வளர்த்துக்கணும். அதுக்கு தான் யோகா சாதனான்ற ஒரு தத்துவத்தெலாம் வச்சுருக்கிறாங்க முன்னோர்கள். அப்போது இந்த உலகத்துக்கு முக்கியமாக செழுமையாக இருக்கிறதுக்கு காரணம் எதுனா எண்ண அலைகள். அப்போது எண்ண அலைகளை காப்பாற்றிக்க என்ன செய்யணும்னா, நல்ல முறையில் நல்லதை கேளுங்க, நல்லதை சாப்பிடுங்க, நல்லதை சிந்திங்க, நல்லதை பாருங்கள். முதல் நல்லதை பாருங்கள். அப்போ தான் உன்னோட மலட்டுத்தன்மை சரியாகும். ஏன்னா நீ சாப்பிட்ற உணவில் தான் உனக்கு எல்லாமே இருக்குதுன்னு நினச்சிக்காத. நீ சுவாசிக்கிற காற்றுலையும் நீ நினைக்கிற எண்ணங்களையும் அந்த எனர்ஜி ஃபோர்ஸ் இருக்குது. அதுதான் உன்னை ஒரு முழு மனுஷனாக மாற்றக்கூடிய ஆற்றல் மிக்கதாக இருக்கும். அப்போது நீ பார்க்குறதையும் நல்லதாக்கிக்க, நீ சாப்பிட்றதையும் நல்லதாக்கிக்க, நீ கேட்குறதையும் நல்லதாக்கிக்க. நன்றி, வணக்கம்.